இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆதரவு திமுக கூட்டணிக்கு சென்றது. இப்போது இரு கட்சிகளும் தனித்தனி கூட்டணி அமைத்துள்ளதால் சிறுபான்மையினர் ஆதரவு சிந்தாமல் அள்ள திமுக திட்டமிட்டுள்ளது. கிறிஸ்தவர்களுக்கென தனி கட்சி இல்லை. ஆனால் முஸ்லிம்களுக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், SDPI, மனிதநேய மக்கள் கட்சி உட்பட பல கட்சிகள், அமைப்புகள் உள்ளன. அவை தேர்தல் நேரத்தில் திமுக அதிமுகவுடன் இணைந்து செயல்படுகின்றன. பொது சிவில் சட்டம் உட்பட சில காரணங்களால் சிறுபான்மையினர் திமுகவை விரும்புகின்றனர். அதிமுக எந்நேரமும் பாரதிய ஜனதாவுடன் சேரும் என சிறுபான்மையினரிடம் விளக்கி ஓட்டுகளை ஈர்க்கும்படி திமுக நிர்வாகிகளுக்கு தலைமை அறிவுறுத்தியுள்ளது. கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக சிறுபான்மையினர் அமைப்புகள், NGOக்கள், வழிபாட்டு தலங்களை நடத்துவோரை சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறது திமுக. பல்வேறு பெயர்களில் பிரிந்திருக்கும் தலித்துகள், பிற்படுத்தப்பட்டோர் அமைப்புகளை திமுக வசம் இழுக்கும் வேலைகள் நடக்கிறது. அவர்களது பகுதியில் கிளைகள் துவங்கியும் அங்குள்ளோரை கட்சிப் பணியில் நியமித்து ஓட்டுகளாகவும் கட்சி உறுப்பினராகவும் மாற்ற முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இது லோக்சபா தேர்தலுக்கு உதவும் என்பதுடன் அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு பலம் சேர்க்கும் என்கின்றனர் திமுக நிர்வாகிகள்.